நான் படித்த B E marine engineering marine marine engineering fifteen lakhs கொடுத்து நான் சர்டிஃபிகேட் வாங்கினேன், படித்து வாங்கினேன். அந்த சர்டிஃபிகேட் எனக்கு என்னை காப்பாற்றலை. மரைன் ஆஃபீஸர் என்னோட பதவி என்னை காப்பாற்றலை. ஆனால் இந்த பைபிள் என்னை காப்பாற்றிக்கிட்டே இருக்கு ஒவ்வொரு நாள். <laughs> ஃப்ரீயாக வந்த பைபிள் பதினஞ்சு லட்சம் கொடுத்து வாங்கினேன் சர்டிஃபிகேட்டு, அது என்னை தூக்கி உய உயரத்தில் வைக்கல. ஆனால் ஃப்ரீயாக வந்த பைபிள், கல்யாணத்துக்கு ப்ரெசண்டாக வந்த அந்த பைபிள் என்னை ஒரு ஆறு வருஷத்தில் வேற மனுஷனாய் மாற்றினது, வேற மனுஷனாய் மாற்றினது. அப்போ நான் ஆண்டவர்கிட்ட கேட்குறேன், எடுத்து பயன்படுத்துங்க. அப்போ பக்கத்தில் ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஒன்று இருந்துச்சு. நீ அங்கே உள்ளே போ, நான் உன்னை வச்சு நான் வேற மாதிரி நான் பயன்படுத்துகிறேன். அப்போ நான் ஆண்டவர்கிட்ட சொன்னேன், நான் கர்த்தர் நல்லவர் என்பதை சொல்ல போல கர்த்தர் வல்லவர் என்பதை காட்ட போகிறேன்னு. நான் காட்டுற காட்டுறதா தான் நான் போகிறேன், இல்லை நான் சொல்கிறதுக்காக நான் போக மாட்டேன். அப்போ நீ போன்னு சொல்லும்போது அந்த அந்த சைல்டு ஸ்பெஷல் வார்டு, அதில் வந்து ஒரு எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பக்கம் நாலு பக்கம் பார்த்தோம்னா ஒரு twenty five to thirty beds இருந்திருக்கும். எல்லாருமே எல்லாருமே வந்து அன்னைக்கு தான் இயேசுவை பற்றி அறிகிற, இயேசுவை பற்றி அறியாத ஆட்கள் எல்லாருமே. இப்போ அந்த இடத்துல போயிட்டு ஒவ்வொரு ஆளுக்கும் நான் ப்ராஃபஸி சொல்லி அங்கே இருக்கிற சின்ன குழந்தைகளுக்கு ஒவ்வொரு ஆளுக்கும் இயேசுவின் நாமத்தில் இன்று இரவோடு, இன்று இரவோடு, இன்று இரவோடுன்னு எல்லாருக்கும், ஒரு ஆள் ரெண்டு பெட்டு மூணு பெட்டு இல்லை, எல்லா பெட்டுக்கும் இயேசுவின் நாமத்தில் இன்று இரவோடு சவால் விடுறேன், கர்த்தரே தெய்வம் அறிந்து கொள்ள, இன்று இரவோடு, இன்று இரவோடுன்னு எல்லாத்துக்கும் ப்ரே பண்ணேன். ப்ரே பண்ணிட்டு வந்துட்டேன். அடுத்த நாள் ஆண்டவர் சொல்றாரு, திருப்பி அந்த இடத்துக்கு போன்னு. என்னடா நேற்று தான் வந்து சவால் விட்டு வந்திருக்கிறோம், அடுத்த நாள் போய் அங்கே இருந்தால் என்னடா பண்ணுறது? ஏன்னா அங்கே கேட்குறேன் எல்லாருக்குமே வந்து மேஜர் டிசீஸு, எல்லாருமே அந்த சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு பத்து நாள் பதினஞ்சு நாள் இருபது நாள் ஒரு மாதம் அந்த மாதிரி இருக்கிறாங்க. எல்லாருக்கும் தைரியமாக இயேசுவின் நாமத்தை இன்று இருவர் நடக்குதா இல்லையான்னு பாரு, கர்த்தர் உனக்கு சுகத்தை கொடுக்குறாரா இல்லையான்னு பாருன்னு சொல்லிட்டு வெறித்தனமா எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வந்துட்டேன். சரி வந்துட்டு நான் அடுத்த இடத்துக்கு கூட்டு போவான்னு பார்த்தா திருப்பி அதே இடத்துக்கு காலையில போங்கிறார். எனக்கு உள்ள லைட்டா ஜர்க் அடிச்சிச்சு. நம்ம நேத்து ஒரு மாதிரி சொல்லிட்டோம், இன்னைக்கு போக சொல்றாங்களே, அங்க ஒருத்தன் கூட நகராம இருந்தா எப்படி, நகராம இருந்தா என்னடா பண்றது? டேய் அப்படியே நகராம இருந்தா உனக்கு என்னடா பாதிப்பு, எனக்கு தான்டா பாதிப்புன்னார். நீ போடான்னார். அப்ப நான் போறேன், பயந்துகிட்டே போறேன். அன்னைக்கு இருந்த பயம், ஜெபம் பண்ணும்போது கூட எனக்கு பயம் இல்லை. போய் வர பயத்தோட போறேன். எனக்கு முன்னாடி ஒரு மூணு குடும்பம் ஃபேமிலியா ஓடி வராங்க. ஓடி வந்து சொல்றாங்க, பிரதர் நீங்க நேற்று ஜெபம் பண்ணோன்னு எல்லாரும் சுகம் ஆயிட்டே இருக்காங்க பிரதர், நாங்க இப்ப கிளம்பிட்டு இருக்கோம் பிரதர், உங்களை நான் பார்க்கணும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
எனக்குள்ள ஒரு தைரியம் வந்துச்சு, மேலே போயிருவோண்டான்னு. ஏன்னா மூணு பேர் ஆயிட்டாங்களே, மூணு பேர் ஆயிட்டாங்க சொல்லிடலாம் சொல்லிட்டு மேலே போறேன். பார்த்தா நாங்க பார்த்தது வெறும் கட்டில் மட்டும்தான். ஒரு ஆளை நான் கூட பார்க்கல, ஒரு ஆளை கூட அந்த இடத்துல நான் பார்க்கல. அங்க ஒரே ஒரு நபர் இருந்தாங்க. அங்க ஒரே ஒரு நபர், புள்ள இல்ல, நபர் மட்டும் இருந்தாங்க. கேட்கிறேன், நீங்க வந்தீங்கன்னா சொல்லிட்டு போலாம், நான் இருக்கிறேன் தம்பி. நாம் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர்? <laughs> அன்னையில இருந்து எனக்கு பெரிய சிங்கம் மாதிரி ஒரு விசுவாசம், இனி பூந்து அடிச்சிட வேண்டியதுதான். <laughs> ஒரு பெரிய விசுவாசம் எனக்குள்ள வந்துச்சு. அப்பதான் ஆண்டவர்கிட்ட திரும்ப ஓடினேன், ஆண்டவர்கிட்ட போனேன், போய் சொன்னேன், ஆண்டவரே இனி என்னை எடுத்து பயன்படுத்துறதா இருந்தா எழுப்புதல் அற்புதங்கள் உண்டாகணும், எழுப்புதல் அடையாளங்கள் உண்டாகணும். இனி சாதாரண மிராக்களை நான் பார்க்க கூடாது, மாஸ் மாசா பார்க்கணும், மாஸ் மாசா நடக்கணும். சின்ன சின்ன இல்ல, மொத்தமா ஒரு பெரிய குரூசை நடக்கும்போது ஆஹ் குருடு கண்கள்னா மொத்தமா சுகமாகணும், மொத்தமா டெட் பாடி எழும்பணும். ஒண்ணு ஒன்னெல்லாம் என்ன எழுப்ப முடியாது. மொத்தமா சொல்லுங்க, மொத்தமா. ஆபிரகாம் ஆபிரகாம் சார்லஸ் சொன்ன மாதிரி மொத்தமா. ஹalleluya. <laughs> The name of Jesus. சில ஊழியக்காரங்க வந்துட்டு போனா அந்த அனாயிட்டிங் அங்கேயே இருக்கும். ஆமா, இங்க வந்ததுக்கு அப்புறம் இந்த வார்த்தை வந்துட்டு இருக்கு, ஜீசஸ் ஹalleluya ரா பா டா கா டா லா ரா டா. அப்ப அந்த டைம்ல நான் கேட்டுட்டு இருக்கிறேன், எழுப்புதல் அற்புதங்களை எங்களை கொண்டு செய்யுங்க, எழுப்புதல் அற்புதங்கள் அடையாளங்களை எங்களை கொண்டு செய்யுங்க சொல்லும் போதுதான் இந்த பாடலை நீ ஜபமாவே பண்ண ஆரம்பி. இந்த பாடலை நீ எங்கெங்கெல்லாம் பாடுறியோ அந்த ஜபம் அங்கேயும் வேலை செய்யும். அவங்க மூலியமாகவும் அந்த எங்கெங்கெல்லாம் பாடுறாங்களோ அந்த சபையெல்லாம் எழும்பும். யா இனி சுகத்துக்காக சபை ஓடாது, சபையிலிருந்து இனி சுகம் ஓடும் இயேசுவின் நாமத்தினால். இனி சுகத்துக்காக சபை ஓடாது, இனி சுகம் பலம் ஆரோக்கியம் எல்லாம் சபையிலிருந்து ஓடும் இயேசுவின் நாமத். ஓ லபாலா ஷியாலா போலரா பாலா லா ரா ரா. எழுப்புதல் அற்புதங்கள் எழுப்புதல் அடையாளங்கள் எங்களை கொண்டு கர்த்தாவே செய்திடுமே. எழுப்புதல் அற்புதங்கள் எழுப்புதல் அடையாளங்கள் எங்களை கொண்டு கர்த்தாவே செய்திடு. சத்தமா. எழுப்புதல் அற்புதங்கள் எழுப்புதல் அடையாளங்கள் எங்களை கொண்டு கர்த்தாவே செய். திமுரா திமுரா. எழுப்புதல் அற்புதங்கள் எழுப்புதல் அடையாளங்கள் எங்களை கொண்டு கர்த்தாவே செய்திடுமே. எழும்பி எழும்பி பிரகாசி, எழும்பி எழும்பி பிரகாசி, எழும்பி எழும்பி பிரகாசி சபையே. எழும்பி எழும்பி பிரகாசி, எழும்பி எழும்பி பிரகாசி, எழும்பி எழும்பி பிரகாசி சபையே. எழும்பி எழும்பி பிரகாசி, எழும்பி எழும்பி பிரகாசி, எழும்பி எழும்பி பிரகாசி சபையே.
எழும்பி எழும்பி பிரகாசி, எழும்பி எழும்பி பிரகாசி, எழும்பி எழும்பி பிரகாசி சபையே. பெந்தே கோஸ்தே அனுபவம் தீயா எங்கிலும் பரவிட சிறியோர் முதல் பெரியோர் மட்டும் ஆவியை ஊற்றிடுமே. பெந்தே கோஸ்தே அனுபவம் தீயா எங்கிலும் பரவிட சிறியோர் முதல் பெரியோர் மட்டும் ஆவியை ஊற்றிடுமே. தேசத்தை ஆளும் ராஜாக்கள், தேசத்தை கலக்கும் பிரபுக்கள் எங்கள் சபையில் கர்த்தாவே ஏழு பீடுமே. தேசத்தை ஆளும் ராஜாக்கள், தேசத்தை கலக்கும் பிரபுக்கள் எங்கள் சபையில் கர்த்தாவே ஏழு பீடுமே. தேசத்தை ஆள் ராஜாக்கள், தேசத்தை கலக்கும் பிரபுக்கள் எங்கள் சபையில் கர்த்தாவே ஏழு பீடுமே. ராஜாத்தே ஓ இந்த கோஸ்தே அனுபவம் தீயா எங்கிலும் பரவிட சிறியோர் முதல் பெரியோர் மட்டும் ஆவியை ஊற்றிடுமே. பெந்தே கோஸ்தே அனுபவம் தீயா எங்கிலும் பரவிட சிறியோர் முதல் பெரியோர் மட்டும் ஆவியை ஊற்றிடுமே. தேசத்தை ஆளும் ராஜாக்கள், தேசத்தை கலக்கும் பிரபுக்கள் எங்கள் சபையில் கர்த்தாவே ஏழு பேடுமே. தேசத்தை ஆளும் ராஜாக்கள், தேசத்தை கலக்கும் பிரபுக்கள் எங்கள் சபையில் கர்த்தாவே ஏழு பேடுமே. எழும்பி எழும்பி பிரகாசே, எழும்பி எழும்பி பிரகாசே, எழும்பி எழும்பி பிரகாசே சபையே. எழும்பி எழும்பி பிரகாசே, எழும்பி எழும்பி பிரகாசே, எழும்பி எழும்பி பிரகாசே சபையே. நல்ல கைகளை தட்டி லா பிரா கா டா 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 லா ரா டா ரா பா டா டா லா ரா வா ஷடா ரா கா லா போ லா ரா பா லா ரா பா. தேச கை தட்டும் போலதே தேசங்களை ஆளுகிற ராஜாக்களும் தேசங்களை கலக்குகிற பிரபுக்களும் உங்க சபையில எழும்பட்டும். ஜீசஸ்.